ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்றைய பிக் பாஸ் எபிசோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, தயவு செஞ்சு பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க மக்களே. நேற்று ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம ஜெப்ரியோட பேரண்ட்ஸ் வந்தாங்க, பெற்றோர்கள் வந்திருந்தாங்க. அவங்க அம்மா வந்து ஜெப்ரிக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. நீ பண்ணுடா, அதை பண்ணுறான்னாங்க. எனக்கு பண்ணுறதுக்கு அதை பேசுகிறதுக்கு பயமாக இருக்குமா, இதை பேசுகிறதுக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு இருந்தாப்புல. இருந்தாலும் வந்து நீ பண்ணு பரவாயில்ல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஜெப்ரி வந்து அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் மாதிரி பேசினாப்புல. இந்த மாதிரி நம்மளை ஒரு மாதிரியாக பேசுனாங்க, அப்படி பேசுனாங்க, அவங்க குடும்பத்தில் இப்படிலாம் பேசுனாங்கன்னு சொல்லி பேசினாப்புல. இனிமேல் யாரும் வந்து நம்மளை பேசுறதுன்னா அவங்ககிட்ட எங்கள் பையன் இப்படித்தான் சொல்லி சொல்லுமா, நீ தைரியமாக சொல்லுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஆதரவு கொடுத்தாப்புல. அது பெரிய நல்ல விஷயந்தான். ஒரு பையனுக்கு வந்து மெச்சூரிட்டி வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அந்த வகையில் இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பையனுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்திருக்கும்னு எனக்கு தோணுது. பரவாயில்ல, அந்த பையன் நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்தது நம்ம ஜாக்லின். அப்போ அழுனி ஜாக்லின் அழுதுகிட்டே இருந்தது 2 நேரத்து ஃபுல்லாக. ஜாக்லின் அவர்களே வந்தாங்க. அவங்க அம்மா அவங்களாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வேறு வந்திருந்தார். ஃப்ரெண்டு வேறு வந்திருந்தார். அப்புறம் கூட வேறு எல்லாம் வந்திருந்தாங்களா, நல்லா அவங்க வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி யாராக இருந்தாலும் என் பொண்ணுகிட்ட நேரடியாக சொல்லுங்கள், அவள் வந்து அன்பானவ அப்படி இப்படின்னாங்க. அது உண்மை தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அன்பானவங்க தான் ஜாக்லின் வந்து அன்பு இல்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சில விஷயங்கள் நேரடியாக சொல்லிடுங்க. அவங்கள சவுந்தரராஜ் சொன்ன மாதிரி தான் இருந்தது. முரண் கேட்கும் போதில் சவுந்தரராஜ் சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஆனால் சவுந்தரராஜ்ட்ட நேரடியாக சொல்லாமல் பொதுவாக சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, யாரையும் ஜாக்லின் மாதிரியே வந்து யாரையும் நேரடியாக வந்து அட்டாக் பண்ணாமல் சொல்லிட்டாங்கன்னு தான் தோணுது. பரவாயில்ல, அவங்க அம்மா பேசுனது நல்லா தான் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தது நம்ம அருண் ப்ரோ. அருண் ப்ரோ அவர்களுடைய அப்பாவும் அம்மாவும் உண்மைக்கே சான்ஸே கிடையாது. அவருக்கு வந்து நேற்று சர்ப்ரைஸ் வந்து செம்ம சர்ப்ரைஸ். ஏன் பிக் பாஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்கனாக்கா, ரொம்ப இதாக இருக்கார், ரொம்ப எனர்ஜி இல்லாமல் ரொம்ப சோர்வாகவே இருக்கார். கடந்த அந்த லாஸ்ட்டு இந்த டாஸ்க்குக்கு அப்புறமே அவர் சோர்வாக தான் இருக்காருங்க இல்லையா. அதனால் அவருக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நல்லா இருந்தது உண்மைக்கே. அது வந்து பிக் பாஸ்க்கு நம்ம வந்து நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். அது வந்து செம்ம கான்செப்ட், அது வந்து நல்லா இருந்தது.
ஐயோ யார் வரலன்னா அவர் ஒரு மாதிரியாக ஃபீலிங்காக. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு வந்தாங்க அவங்க அம்மாவும் அப்பாவும். அவங்க அப்பா வந்து நல்லா பேசினார், நல்லா பேசியிருந்தார், நல்லா பேசினார். நம்ம சகுனி முத்துக்குமாரை தான் நேரடியாக கேட்டார், இந்த மாதிரி நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தீபக் சாரை சும்மா நாசுக்காக கொஞ்சம் கேட்டார். அவர் வந்து ரொம்ப இதை பண்ணாமல் முத்துக்குமார் அவரை தான் நல்லா கேட்டிருந்தார். மஞ்சரி மேம் எல்லாத்தையும் கேட்டாங்க, கேட்டார், நல்லா கேட்டாருன்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன். அது அவர் பேசின விஷயங்கள் வந்து அப்போது பேசும்போதில் வந்து நம்ம சகுனி முத்துக்குமாரோடைய ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா, எப்பப்பா என்ன நடிப்படா சாமிங்கிற மாதிரி ஆயிருந்துச்சு. அதை மற்ற எல்லாருக்குன்னா நல்லா கண்டென்ட் வீடியோ எடுத்து போடுவாங்க நம்ம யூடியூப் பிரபலங்கள். ஆனால் அவருக்கு மட்டும் ஏன் கண்டுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரில, அவரை மட்டும் ஏன் கலாய்க்க மாட்டேறாங்கன்னு புரியல. இதே மற்ற யாருன்னா அட்டிடியூட் கட்டுறாரு அட்டிடியூட் கட்டுறாரு அப்படின்னு சொல்லி கட்டுறாங்கன்னு சொல்லி இது பண்ணி ஒரு மாதிரி பேசுவாங்க. அவர் நேற்று பண்ண இதெல்லாம் வந்து நல்லா தான் ஐயோ பயந்து பயந்து இருந்தார். நடிப்பு அது வந்து அவர் பண்ணுறது நடிப்பு பயங்கர நடிப்பு. வந்து கேமுக்காண்டி அவர் நடிக்கிறார் நடிக்கிறாருன்னு தெரியுது. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் அவங்க அப்பா வந்து பேசியிருந்தார், இந்த மாதிரிலாம் அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போச்சு. இல்லை அவன் வந்து எனக்கு ஒரு பையன் மாதிரி, இன்னொரு பையன்டா உனக்கு தம்பிடான்னாரு. அந்த நேரமும் ஒரு நம்ம முத்துக்குமார் அவர்கள், சகுனின்னு தான் சொல்லுவேன், எனக்கு அவரை பார்த்தா சகுனி தான் தோணுது, வேறு என்ன பண்ணுறது. சகுனி முத்துக்குமார் அவர்கள் வந்து ஒரு நடிப்பு நடித்தார் அருண்கிட்ட. சில பேர் உண்மையாக இருப்பாங்க. உண்மையான எப்படின்னா, நான் இப்படி தான் இருப்பேன், இந்த சௌந்தர்யா பாருங்கள், நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி இருப்பேன் அப்படிம்பாங்க. அது வந்து அது ஒரு விதமான இது. சில பேர் வந்து நான் வந்து எப்படினாலும் இருப்பேன் அப்படிம்பாங்க, அது ஒரு இது. சில பேர் வந்து நேர்மையாக தான் இருப்பேன், யாரையும் வந்து நான் இது பண்ண மாட்டேன், தாக்க மாட்டேன், நேரடியாக நான் என்ன தேவையோ அதை மட்டும் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அருண் ப்ரோ வந்து எல்லா விஷயங்களும் பண்ணார். அந்த நம்ம தொழிலாளர் டாஸ்கில் வந்து அதுதான் நடந்துச்சு. அவங்களுக்குள்ள இதுவே வந்து சண்டே வந்து அதனால தான் போச்சு. இது எப்படிங்க வரும்னு சொல்லி அவர் கேட்டார். ஆனால் அதை பற்றி யாருமே பேசலை. அவர் விஜய் சேதுபதியும் பேசலை, யாருமே பெருசாக பேசலை. அவர் வந்த போல் சொல்லியிருந்தது அவங்க அப்பா சொன்ன விஷயம் பார்த்தீங்களா, நான் என் பையன் பொம்மையை திருக்கிடுவான்னு சொன்னது வந்து எல்லாம் பெருசாக பேசுனாங்க. ஆனால் வந்து முத்துக்குமார் பேசின விஷயம் வந்து பெருசாகலைன்னு. அதே மாதிரி தான் முத்துக்குமாருக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் அவர் வந்து பிக் பாஸும் சரி விஜய் சேதுபதியும் காப்பாற்றுறாங்களான்னு தோணுது. ஆனால் பிக் பாஸ் காப்பாற்றுன்னு தோணலை. பிக் பாஸ் வந்து அன்றைக்கி நல்லா சொல்லிட்டாரு. அன்றைக்கி கூட அவர் வந்து பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு.
விஜய் சேதுபதி ஏன் காப்பாற்றுறாருன்னு புரியலை. அது விஜய் சேதுபதிக்கு தான் வெளிச்சம். அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி தான் அதை வந்து விளக்கணும். நம்ம என்ன சொல்ல முடியும் அவர்கிட்ட வந்து, அவர் தான் விளக்கணும் இதை வந்து ஏன் நான் வந்து அவரை காப்பாற்றுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம முத்துக்குமாரோடைய பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க மக்களே. முத்துக்குமார் ஒரு பேரண்ட்ஸ் வந்தாங்க. அவங்க அம்மா நல்லா பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ அவ பிள்ளை 8 அடி பாஞ்சா, தாய் 8 அடிஞ்சு பாஞ்சா குட்டி 11 அடி பாய்ம்பாங்க. அவங்க அம்மாட்ட இருந்தால் கற்றுக்கிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா அந்த பேச்சாற்றலை சொல்கிறேன். நல்லா பேசியிருந்தாங்க. கிராமத்துலலாம் அப்படி தான் பேசுவாங்க. நல்லா என்ன சொல்கிறது, எப்போ என்ன ஒரு நல்லா நல்லா அழகாக அந்த சொற்கள் வந்து அழகாக இருக்கும். என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மரியாதையாக அது ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாங்க. என்ன கேட்டால் என்ன சொல்லலான்னாக்கா, அவருக்கு வந்து இந்த பாலா படத்தில் வரும் பாருங்க, இதுதான் இந்த அழகு செல்வத்தின் மகனா இவன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவின் மகனாக தான் நம்ம கேட்கணும். அந்த அளவுக்கு அந்த அம்மா நல்லா ஒரு என்ன சொல்கிறது, வெகுளித்தனமாக ஒரு கிராமத்து நேச்சரில் என்ன அந்த என்ன கிராமத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கிராமத்து நேச்சரில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் அவங்களும் அவங்க பேசியிருந்தாங்க. அது நான் சொல்லணும்னா இந்த அழகு செல்வத்தின் மகனாக அந்த சகுனின்னு தான் கேட்கணும். நல்லா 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 இது பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக பேசியிருந்தாங்க. வந்த எல்லாருடைய போட்டியாளருடைய பெற்றோர்களும் நல்லா எல்லாத்துக்கும் நல்ல ஒரு ஆறுதலான சொன்னாங்க. எப்பயுமே இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி தான் பிக் பாஸில் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது நீங்கள் இது பண்ணுறீங்க, இதெல்லாம் மாற்றிக்கங்கன்னு சொல்லுவாங்க. முன்னெல்லாம் வந்து வந்தால் நீங்கள் வந்துட்டு கம்முன்னு போகணுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த வாட்டி ஒரு முறை நான் சொல்லி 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 ஒவ்வொருத்தங்களையும் வந்து மெருகேற்றுறாங்க தான் சொல்லணும். உண்மைக்கே ஒவ்வொருத்தருடைய அந்த அவங்ககிட்ட இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து சொல்லும் போதில் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து இன்னும் இருக்க போகிற 20 நாள் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா எனர்ஜியாக இருக்கும். நம்ம அதை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி திருத்திக்கலாம்னு சொல்லி இருக்கும். அந்த விதத்தில் இந்த கண்டென்ட்டு நல்லா தான் இருக்குது. நல்லா நேற்று நிகழ்ச்சி நல்லா சிறப்பாக இருந்தது மக்களே. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லணும், அவங்க அம்மா பேசின அந்த குரல் நல்லா நான் ஒப்பிச்சேன் அப்படி படிச்சேன்னாங்க. இப்போ எல்லாம் நல்லா பரவாயில்ல. கிராமத்தில் இருந்து அவங்க எவ்வளோ யோசிச்சிருக்காங்க. நல்ல இதுதான். ஆனால் கிராமத்தில் இருக்கார், கிராமத்தில் இருந்து கஷ்டம், எல்லோரும் தான் கஷ்டப்படுறோம், யாருமே கஷ்டப்படாமல் இல்லை. அதுக்கான நம்ம முத்துக்குமார் வந்து நம்ம தாக்கக்கூடாதுன்னா, அதெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்னா நம்ம பேசாமலாம் இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் திறமைங்கிறது எல்லாம் ஒன்று தான். நேர்மையாக விளாடுங்க, யாரையும் வந்து அட்டாக் பண்ணாதீங்க. சௌந்தர்யா சொன்னாங்க பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து உங்கள் பையன்ட்ட வந்து இந்த மாதிரி இருந்துச்சு, நான் வந்து அதை வந்து அப்செட் பண்ணிட்டேன் அப்படின்னாங்கல்ல. அது மாதிரி ஓப்பனாக போய் அது மாதிரி அந்த பொண்ணு வந்து ஓப்பனாக பேசிட்டு போயிடுது. அது மாதிரி கூட இருந்துட்டு போங்க. அப்படித்தான் நான் சொல்ல வரேன் மக்களே. ஓகே மக்களே, நான் இன்றைக்கி நிகழ்ச்சியை பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, thank you, நன்றி.